தமிழ்நாட்டில் மக்களவை பொதுத் தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்று முடிந்த நிலையில் வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி நாடு முழுவதும் ஒரே கட்டமாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் பதிவான வாக்குகள் அந்தந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பின் நடுவே வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஈரோடு தொகுதிக்கான வாக்குகள் சித்தோடு பொறியியற் கல்லூரி தனி அறையில் வைக்கப்பட்டு 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு மற்றும் 220க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே நேற்று இரவு சுமார் 30 நிமிடங்கள் அனைத்து சிசிடிவி கேமராக்களும் பழுதாகி நின்றுள்ளது. இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் பழுது ஏற்பட்ட சிசிடிவி கேமரா உடனே சரி செய்துவிட்டதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர் விளக்கம் அளித்துள்ளார். இதேபோல நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் இருந்த சிசிடிவி கேமராக்களும் திடீரென பழுதாகி நின்றதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.